தமிழக வெற்றி கழகத்துல இதுவரைக்கும் எந்த ஒரு நடிகரும் செய்யாத ஒரு முயற்சியை vijay பண்ணியிருக்காரு. நிறைய நடிகர்கள் தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகளா மாறியிருக்காங்க, அரசியல் கட்சிகளை தொடங்கியிருக்காங்க. ஆனா அவங்க யாருமே செய்ய துணியாத ஒரு விஷயத்த vijay முயற்சி பண்ணியிருக்காரு. என்னன்னா, அவருடைய கட்சியில இப்போ மாவட்ட செயலாளர்கள் நியமனம் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகளையும் நியமிச்சிருக்காரு. இதுல என்ன புதுசா முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா, அவருடைய கட்சியில் அது மாவட்ட செயலாளர் பொறுப்பா இருந்தாலும் சரி, இல்ல தலைமை கழக பொறுப்பா இருந்தாலும் சரி, அதுல மக்கள் சக்தி இருக்கக்கூடியவர்கள், நேரடியாக மக்களை சந்திக்கக்கூடியவர்கள், அதே போல மக்கள் மன்றத்தில் இருந்து மக்கள் நல திட்டங்களை செய்தவர்கள், இவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அவர் எடுத்திருக்கிற முக்கியமான முடிவு என்ன தெரியுமா? எந்த காரணத்தை கொண்டும் நடிகரோ அல்லது நடிகையோ திரைத்துறையிலிருந்து வந்தவர்களோ அல்லது விஜய்க்கு நண்பர், இவர் vijay சினிமாவில் நடிக்க வந்தப்ப கூடவே டிராவல் பண்ணாரு அப்படிங்கிற காரணத்துக்காக யாரையுமே கட்சியில பொறுப்புகளுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்டான உத்தரவை போட்டிருப்பதா தகவல் வந்திருக்கு. உறுப்பினராக சேரலாம், விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கலாம், அதெல்லாம் வந்து அவங்க எந்த ஒரு மறுப்பும் சொல்லலை. அதே நேரத்தில் அவங்களுக்கு பதவிகள் வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. ஏன் அப்படி பண்ணணும்? ஒரு நடிகர் கட்சியில நடிகர்கள் வந்து சேர்ந்தா என்ன தப்பா? அவங்க வந்தா பிரச்சாரம் போன்ற நேரங்கள்ல அது பயனுள்ளதா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். ஆனா vijay ஏன் இந்த முடிவை எடுத்திருக்காருன்னா, அதுக்கு சரியான உதாரணம் மக்கள் நீதி மய்யம். அவர் கட்சி ஆரம்பிச்ச போது கமலஹாசன் நிறைய IAS officer, IPS officers எல்லாம் வந்து அவருடைய கட்சியில இணைந்தாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவருக்கு நெருக்கமான திரைத்துறை நண்பர்கள், நடிகர் நடிகைகள் அந்த கட்சியில வந்து சேர்ந்தாங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, கமலஹாசன் கட்சியாப்பா, அது வந்து முழுக்க முழுக்க சினிமாக்காரங்க தான் அங்கே பதவி கொடுப்பாங்க, யாரெல்லாம் கமலுக்கு நெருங்கிய நண்பர்களா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அங்கே பதவிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்தது. ஸோ இதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்ட vijay, ஏற்கனவே வந்து vijay அந்த கட்சியை ஆரம்பிச்சதுனாலே அவரை கூத்தாடின்னு சொல்றாங்க, நடிகர் கட்சின்னு சொல்றாங்க. நான் அதெல்லாம் உடைப்பேன். எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்தது, அதையெல்லாம் உடைச்சு அவர் பெரிய சாதனை படைச்சாரு. அதே மாதிரி நானும் தமிழ்நாடு அரசியல்ல நிச்சயமா எனக்கான ஒரு இடத்தை பிடிப்பேன் அப்படிங்கிறத vijay பலமுறை மேடைகள்லையோ அறிக்கை வாயிலாகவோ தெரிவிச்சிருக்கிறார். அதன் ஒரு பகுதியாகத்தான் இது மக்களுக்கான கட்சி, யாரெல்லாம் மக்களுக்காக வேலை செய்யறாங்களோ, மக்களோடு மக்களாக களத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதே நேரத்துல vijay என்கிற நடிகனுக்கு ரசிகனாக இருந்து அவர்களெல்லாம் நற்பணி இயக்கமாக, அதுக்கப்புறம் மக்கள் மன்றமாக மாறி அதுல யாரெல்லாம் மக்கள் நலத்திட்டங்கள் செஞ்சு விஜயனுடைய ஃபாலோயரா இவ்வளவு நாள் இருந்திருக்காங்களோ அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த முடிவு எடுத்திருப்பதாக சொல்லப்படுது. அதற்கு அடுத்ததா என்ன அப்படின்னா, தாவேக்கால எத்தனை சார்பு அணிகள் இருக்க போகுது? சார்பு அணிகள்னா என்ன? வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, விவசாயிகள் அணி, இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல வெவ்வேறு அணிகள் இருப்பதை பார்த்திருப்போம். கட்சியினுடைய மெயின் யூனிட் ஒன்று இருக்கும், அது இல்லாம அதனுடைய சார்பு அணிகளாக இவங்க எல்லாமே இருப்பாங்க. இது பிரச்சனைகள் சார்ந்து ஒவ்வொரு அணிகளுக்கு, இப்போ உதாரணத்துக்கு மாணவர் சார்ந்த பிரச்சனை வருது அப்படின்னா மாணவர் அமைப்போ அல்லது மாணவர் அணியோ அதுல தீவிரமா இறங்கி வேலை செய்வாங்க. விவசாயிகள் சார்ந்த பிரச்சனை அப்படின்னா கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர்லாம் களத்துல இறங்குறதுக்கு முன்னாடி அந்த விவசாய அணி களத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெரிந்து கொண்டு அதை தலைமை கழகத்துக்கு வந்து சொல்லுவாங்க. இது நம்ம தமிழ்நாட்டுல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறது தான். திமுக, அதிமுக, விசிக, பாமக எல்லா கட்சிகள்லையுமே இந்த நடைமுறை அப்படிங்கிறது இருக்கு. அதே போன்ற ஒரு நடைமுறை தவெகவிலும் கொண்டு வரப்படவிருக்கிறது. இப்போதைக்கு மாவட்ட செயலாளர்கள் நியமிச்சிருக்காங்க, தலைமை கழக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. சார்பு அணிகளை பொறுத்த வரைக்கும் அதற்கான வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. எத்தனை சார்பு அணிகள் வரப்போகுது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக 28 அணிகள் தவெகல இருக்க போகுது. முதல் கட்டமாக 10 முக்கியமான அணிகளை மட்டும் முழுமையாக கட்டமைக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒவ்வொரு கட்டமாக மீதம் இருக்கக்கூடிய 18 அணிகளும் உருவாக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்படுது. மாவட்ட செயலாளர்கள் பட்டியலை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து ஒரு முக்கியமான கெடுவை கொடுத்திருக்காரு. ஏன்னா ஜனவரி மாத இறுதிக்குள்ளாகவே நிர்வாகிகள் நியமனத்தை முழுமையா முடிக்கணும்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் கட்சியில பதவிகளுக்கு நிறைய போட்டி இருந்ததுனாலையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பதவிக்கு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் போட்டி போட்டதுனாலையும் அவங்களுக்குள்ள சமரசம் ஏற்படுத்தி சுமூகமான முறையில மாவட்ட செயலாளர்களை நியமிப்பதற்கு கால அவகாசம் அதிகமாக தேவைப்பட்டதாகவும் அதனால இந்த டிலே ஆயிருச்சுன்னு சொல்லி விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் விஜய்க்கு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிருக்காரு. இதுதான் உங்களுக்கு கடைசி வார்னிங். இன்னும் 21 நாட்கள், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் முடிவதற்குள்ளாக நிர்வாகிகள் அனைவரும் நியமிக்கப்பட வேண்டும். மாவட்ட செயலாளர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு கீழே வரக்கூடிய ஒன்றிய, நகர, கிளை, பேரூர் இந்த மாதிரியான பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டு பட்டியல் முழுமையா என்னுடைய கைக்கு வரணும் அப்படின்ற ஒரு உத்தரவை போட்டிருக்காரு. அதே போன்று மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைமை நிலைய பொறுப்புகள், ஏற்கனவே இருக்கிற தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் இவர்களுக்கு அடுத்த நிலையில் இருப்பாங்க இல்லையா, அந்த பொறுப்புகளுக்கான நியமனங்களையும் முழுமையா முடித்து இந்த மாத இறுதிக்குள்ளாக அறிக்கையாக தன்னிடம் சமர்ப்பிக்க வேண்டும்னு விஜய் உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. அதற்கான வேலைகள் இரவு பகலாக நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் 95 மாவட்டங்களுக்கான மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், சில இடங்கள்ல ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அளவுல அந்த நியமனம் என்பது ஏறத்தாழ அந்த இறுதி கட்டத்தை நோக்கி இருக்கிறது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயமா என்ன இருக்கு அப்படின்னா, அந்த 95 மாவட்டங்களுக்கு நிர்வாகிகள் நியமிச்சதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அடுத்து மீதி இருக்கிற 25 மாவட்டம் இருக்கு பாருங்க, இது வந்து பெரிய சேலஞ்சா இருக்க போகுது தவெகவுக்கு. ஏன்னா அந்த 25 மாவட்டங்களுமே ஏற்கனவே உட்கட்சிக்குள்ளேயே பெரிய போட்டி அங்க இருக்கு. நான் தான் பதவி வாங்குவேன், எனக்கு தான் மாவட்ட செயலாளர் பதவி, என்னை மீறி நீ எப்படி வாங்குறேன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான போட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த 25 மாவட்டங்களுக்கு இருக்கு. இதை ஃபைனலைஸ் பண்றதுக்கு தான் bussy anand தலைமையிலான அணியினர் இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்றாங்க. சரி, கட்சியில இப்ப ரீசெண்டா நம்ம பார்த்தோம், aadhav arjuna, ctr nirmal kumar, Rajmohan போன்றவர்கள் எல்லாம் கட்சியில் இணைந்து அவர்களுக்கு உடனடியாக பதவிகள் வழங்கப்பட்டது. ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர், ctr நிர்மல்குமாருக்கு ஐடி விங்கினுடைய துணை பொதுச் செயலாளர், ராஜ்மோகனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர், இப்படி பதவிகள்லாம் கொடுத்துட்டாங்களே, இப்போ இனிமே யாருக்கு பதவிகள் கொடுக்க போறாங்க? தவெகவில் இணைவதற்காக பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்ஜிஆர் காலத்திலிருந்து அரசியல் இருப்பவர்கள், கலைஞர் காலத்திலிருந்து இருப்பவர்கள்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியலே போடலாம். அவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அத்தனை பேரும் கட்சியில் இணைக்கப்படுவார்களான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறின்னு சொல்றாங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல இருந்தும் கொங்கு மண்டலத்திலிருந்து மட்டுமே ஏறத்தாழ இரட்டை இலக்கங்கள்ல சுமார் 10லிருந்து 12 பேர் வரைக்குமே முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் தவெகால இணைவதற்காக கடந்த ஒரு 6 மாத காலமாகவே பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் விஜய் யாருக்கு கட்சியில இணைவதற்கான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல சில விஷயங்களை நிர்வாகிகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருக்கிறாருன்னு சொல்றாங்க. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா, களத்துல இவர் போய் நின்னாரு அப்படின்னா இவருக்கு ஒரு மக்கள் சக்தி இருக்கு, இவரால் வந்து ஒரு 10,000 ஓட்டு வாங்க முடியும், இவருக்கு அங்க மிகப்பெரிய அளவுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கு அப்படிங்கிறவரை கட்சியில சேருங்க. அரசியலிருந்து ரிட்டையர் ஆனவர்களோ இல்லை அரசியலிருந்து ரிட்டையர்ட் ஆனவர்களோ அல்லது கட்சியில வந்து வெவ்வேறு காரணங்களுக்காக கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவங்க இல்லை குற்ற செயல்களில் ஈடுபட்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு அரசியலிலிருந்தே ஒதுங்கி இருப்பாங்க. இப்போ ஒரு லைம் லைட்டுக்கு வரலான்றதுக்காக கட்சிக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்களை கட்சியில சேர்க்காதீங்க. அவங்களுக்கு சோசியல் மீடியால வந்து லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்றதுக்காக கட்சியில சேர்க்காதீங்க. இனிமே வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் வரப்போற சட்டமன்ற தேர்தலில் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் பாப்புலராக இருக்கிறவங்க, இல்லைன்னா யூடியூப்ல பாப்புலராக இருக்கிறவங்க, யூடியூப்ல தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறவங்க, அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் வேணாம். மக்களோடு மக்களாக இருப்பவர்களுக்கு, மக்கள் தளபதிகளுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லியிருப்பதாகவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க தவெகவினுடைய தலைமை கழக நிர்வாகிகள். அதே நேரத்துல இப்போ நிர்வாகிகள் நியமனத்தை வேகமா முடிங்கன்னு சொல்லியிருக்காருல, இப்ப அடுத்த கட்ட நகர்வையை நோக்கி அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை எப்படி தேர்வு செய்வது, எந்தெந்த தொகுதிகளில் நம்ம பலமா இருக்கோம், எந்தெந்த தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி உழைக்கணும், அந்த மாதிரி வேலைகளையும் aadhav arjuna தலைமையிலான குழுவினர் தொடங்கியிருப்பதா சொல்றாங்க. இந்த வேலைகளில் bussy anand, Aadhav Arjun ரெண்டு பேருமே கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ண சொல்லியிருப்பதாகவும், இதுல தேர்தல் சார்ந்த பணிகள்ல ஆதவ் அர்ஜுனாவுக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருப்பதாகவும் சொல்றாங்க. தேர்தல் சார்ந்த பணிகள் அப்படின்னா கேம்பெயின் எப்படி இருக்க போகிறது, அதே நேரத்துல வேட்பாளர்களை நம்ம எப்படி தேர்வு செய்ய போறோம், அதுல யார் யாரெல்லாம் இருக்க போறாங்க அப்படிங்கிற இந்த விஷயங்கள். இப்போ கட்சி பொறுப்புகளை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள்லாம் முழுக்க முழுக்க விஜய் ரசிகர்களா இருந்து விஜயினுடைய மக்கள் இயக்கத்துல இருந்தவங்களுக்கு தான் மாவட்ட செயலாளர் பொறுப்பு. தலைமை கழக நிர்வாகிகள்னு வரும்போது அவுட் சைடர்ஸும் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தா இப்போ ராஜ்மோகன் கட்சிக்கு வெளியிலிருந்து வந்தவர் தான், aadhav arjuna, ctr Nirmal Kumar, Loyola மணி, இப்படி பலரும் வந்து வெளியிலிருந்து உள்ள வந்தவங்க. அதே நேரத்துல வேட்பாளர்களா யார் இருக்க போறா அப்படின்னா விஜய் ரசிகர்கள் மட்டும் இருக்க போறாங்களா, இல்ல வெளியிலிருந்து வந்து கட்சியில சேர்றாங்க இல்லையா, அவங்க மட்டும் இருக்க போறாங்களான்னு கேட்டா ரெண்டு பேருக்குமான சம வாய்ப்பு இருக்கும்.
அந்த தொகுதியில் யார் நின்னா ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கோ, அது விஜய் ரசிகரா இருந்தாரு, இல்ல விஜய் மன்றத்திலிருந்து வந்தவரா இருந்தா அவரா இருப்பாங்க. இல்ல இந்த இடத்துல வேறு ஒருவர் ஒரு சமூக நலன் சார்ந்து பல ஆண்டுகள் வேலை செஞ்சிருக்காரு, அவருக்கு ஏற்கனவே அங்க மக்கள் சக்தி இருக்கு, மக்களிடம் அறிமுகமான முகம், இவர் விஜய் கட்சியில் இணைந்து வேட்பாளராக நின்னார் அப்படின்னா வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்னா அவருக்கான வாய்ப்பு. இப்படி வந்து அந்த ஒர்க்கையும் துரிதப்படுத்த சொல்லியிருக்காரு. இப்போ மற்ற கட்சிகள் எல்லாம் வேட்பாளர்களை அறிவிப்பதற்கு முன்பாக 234 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் தேர்வு செய்து அறிவித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு உத்தியோட விஜய் செயல்பட தொடங்கியிருப்பதாகவும் சொல்றாங்க. வேட்பாளர் தேர்வும் சரி, கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களும் சரி, இளைஞர்களுக்கு நிறைய முக்கியத்துவம், அனுபவசாலிகளும் தேவைதான், பட் இளைஞர்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க, ஒரு 3 மாசத்துக்குள்ள அவங்கள நம்ம ட்ரெயின் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால அதை கவனித்து வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. சரி, இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, ஒரு 3 மாத காலத்துக்குள்ள அவங்கள முழுமையான அரசியல்வாதிகளாக மாற்றக்கூடிய அளவுக்கு அவங்கள பயிற்சிகளை கொடுத்து நம்ம தேர்தலுக்கு தயாராகணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்போ ஒரு வருஷம் தான் டைம் இருக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க தேர்தல் பணிகளை முடிச்சு முழுமையான ஒரு அரசியல் கட்சியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் பங்கேற்கிறோம். அதனாலதான் இடைத்தேர்தலில் நிக்கல, உள்ளாட்சி தேர்தல் அறிவித்தாலும் அதுலையும் போட்டியிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால 2026 தேர்தலில் பெரும் வெற்றியை பெற்றே ஆக வேண்டும், அதற்கான வியூகங்களை வகுக்கணும் அப்படிங்கிற உத்தரவை விஜய் கொடுத்திருப்பதா தவெகவினுடைய நிர்வாகிகள் சொல்றாங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. அதே நேரத்தில் பிப்ரவரி மாத இறுதிக்குள்ள இந்த வேலைகளெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னா மார்ச் மாதத்தில் இருந்து தேர்தலுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கணும். விஜய் அரசியல் களத்துக்கு முழுமையாக மார்ச் மாதத்திலிருந்து வர ஆரம்பிப்பாரு. இப்பவே பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான இஷ்யூஸ்க்கு காட்டமான அறிக்கைகள் வெளியாக தொடங்கியிருக்கு. பரந்தூருக்கு போயிருந்தாரு. அதே போல மார்ச் மாதத்தில் இருந்து விஜயனுடைய வேகம் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.